1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம கரு.பழனியப்பன் திமுகவுடைய பரம்பரை கொத்தடிமை, நான் வந்து மீண்டு வரவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய நம்ம கரு.பழனியப்பன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னா, நாங்கள் ஏன் இன்னும் இன்பநிதிக்கு குண்டி கழுவி விட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் அந்த ஸ்டேட்மெண்ட். என்னடான்னு பார்க்குறீங்களா? அவர் வாயிலே சொல்றாரு, கேளுங்க.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம்? எதற்காக இந்த கொண்டாட்டங்கள்?
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
இவர் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர், மிகப்பெரிய ஒரு போராளி. அதாவது எப்படின்னா, சீமான குறை சொல்லி அதன் மூலமாக வயிறு வளர்க்கக்கூடிய அந்த நாய் பயங்கர புரட்சியாளர் மாதிரி பேசும். கருத்தியல ஐயோ பெரியார் இல்லைன்னா அங்கே ஒண்ணுமே இல்லைங்க, பெரியாரை வந்து நாங்கள் தான் வந்து பெரியாரை காப்பாத்துறோம், இவர்கள் பெரியாரை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள்லாம் சங்கிகள் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசும். இந்த சனாதனம்னா என்ன, பெரியார் என்ன சொன்னாரு, பெரியார்கிட்ட இருந்து ஏன் திமுக பிரிஞ்சுது, இது எல்லாமே இந்த நாய்க்கு தெரியும். ஆனா இப்ப இருக்கிறவர்களுக்கு அது தெரியாத அளவுக்கு. நாங்க ஏன் உதயநிதிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், ஏன் நாங்க உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்றால், உதயநிதி ஒரு சேகுவாரா பிடல் காஸ்ட்ரோ கூட சேர்ந்து எப்படி கியூபா விடுதலைக்காக போராடினாரோ அதுபோல இன்னைக்கு இந்த இந்திய விடுதலைக்காகவும் தமிழ்நாட்டின் விடுதலைக்காகவும் போராடியவர் இங்க சேப்பாக்கம் சேகுவாரா. அவர் தான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாத்தி வச்சிருக்காரு. நீ எல்லாம் மனுஷன் தானடா, இல்ல சோறு தானே திங்கிற, சோறு தான் திங்கிற, இல்ல வேற ஏதாவது போடுறாங்களா அறிவாலயத்துல? இல்ல எனக்கு உண்மையிலே புரியல. இப்ப கருணாநிதியே கொண்டாடினீங்க, நாங்க ஏன் பெரியாரை கொண்டாடுகிறோம் என்றால் அவர் தான் ஏன் எதற்கு எப்படி என்று கேள்வி கேட்க சொன்னார், எதையும் அப்படி ஏற்றுக்கொள்ளாதீர்கள்னு சொன்னாரா? உதயநிதிய நீங்க வந்து துணை முதலமைச்சராக கொண்டு வருகின்ற போது கேள்வி கேட்கணும்ல. எவனாவது ஒருத்தவன் நான் பெரியாரை ஏத்துக்கிட்டு இருக்கேன்பா அப்படிங்கிற எவனாவது ஒருத்தவன் கேள்வி கேட்கணும்ல. எம்பா எவ்வளவோ அமைச்சர்கள் இருக்காங்க, மூத்த நிர்வாகிகள் பல பேர் இருக்காங்க, உதயநிதியை விட மிகவும் திறமைசாலிகள் பல பேர் இருக்காங்க, அறிவில் சிறந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கின்ற போது ஏன் இந்த தத்தியோட மகனை ஒண்ணுமே தெரியாத ஒரு பால்டாயில எதற்காக எங்க துணை முதலமைச்சராக கொண்டு வரீங்கன்னு கேட்கணும்ல. அதை விட்டுட்டு நாங்க ஏன் இந்த உதயநிதியை கொண்டாடுறோம்னா, நாங்க ஏன் உதயநிதிக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம்னா, பெரியாரின் கருத்தியலை கருணாநிதி குடும்பத்துல இருந்து ஒருத்தர் காத்து நிக்கிறாருங்க. இப்ப வந்து பெரியாருக்கு அப்புறம் கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் வந்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அந்த கொள்கை நீர்த்து போகாம அளவிற்கு, இந்த இயக்கம் சிதைந்து விடாத அளவிற்கு கட்டி காப்பாத்துறவரு உதயநிதி. அதனால் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோன்றான் அந்த வெக்கமற்ற நாய். இப்போ ஒரே ஒரு விஷயம்தான், திமுக எதுக்காக உருவாச்சு? திமுக எதனால் உருவாச்சு? வெறும் தேர்தல் அரசியலுக்காக உருவாச்சா?
பெரியாருடன் ரொம்ப நெருக்கமாக இருந்து பெரியார் வந்து போக்கு சரியில்லை, அவர் வந்து ஒரு வாரிசு அரசியலை கொண்டு வர்றார். மணியம்மையை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லை, மணியம்மையை கல்யாணம் பண்ணது மட்டும் அதன் காரணம் கிடையாது, மணியம்மையை வாரிசா கொண்டு வராங்க. இது யார்கிட்ட இருந்து வர வழிமுறைகள்? இது சனாதனத்துக்கிட்ட இருந்து வர வழிமுறைகள். வாரிசு அரசியல் சனாதனத்துக்கிட்ட இருந்து வர்றது. அதை ஏன் நீங்க கொண்டு வரீங்க, இதை நாங்கள் ஏற்க முடியாதுன்னு தான் பெரியார்கிட்ட இருந்து திராவிடர் கழகத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு. இந்த அறிவு இல்லாத அந்த நாய் அதே குடும்பத்துல கருணாநிதிக்கு அப்புறம் திமுகவில் யாருமே ஆட்கள் கிடையாது, யாருமே வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தத்தியால தான் முடியும்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கொண்டு வந்து முன்னிறுத்தினாங்க. அதுக்கு பல பேர் சொம்பு தூக்குனாங்க, பயங்கரமா ஃபயர் விட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அப்புறம் யாருமே காப்பாற்ற முடியாதுப்பா, தமிழ்நாட்டை வந்து காப்பாற்றணும்னா அது உதயநிதி கையில மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இதே வாய், இந்த கரு.பழனியப்பன் இருக்கான்ல, இவனோட வாய் திரும்ப சொல்லும். நான் சொன்னல முதல்ல, நாங்க ஏன் இன்ப நிதிக்கு குண்டி கழுவி விடுறோம்னா, நாங்க ஏன் இன்ப நிதியோட மகனுக்கு கழுவி விட போறோம்னா, ஏன் அவனோட பேரனுக்கு கழுவி விட போறோம்னா, ஏன் இந்த வம்சத்துக்கே நாங்க கழுவி விடுற வேலையை பார்க்கறோம்னா, அவர்களை தவிர யாராலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. வாங்குற காசுக்கு மேல கோராண்டாம் கொய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எப்படி பாருங்க, ஒரு கொத்தடிமைத்தனத்தோட உச்சம் இது. ஒரு சாதாரண அறிவு இருக்கிறவன் எவனும் இந்த வார்த்தையை பேச மாட்டான். ஒருத்தன் கூலி கொடுக்குறான் தான், ஒரு முதலாளி உனக்கு கூலி கொடுக்குறான், சோறு போடுறான், இது பேசினாதான் உனக்கு கறி கஞ்சி. ஏன்னா நீ ஒரு இயக்குனராக இருக்க, ஒரு படமும் எடுக்கிறது கிடையாது, எந்த வேலையும் செய்யறது கிடையாது, கடைசி வரைக்கும் இப்படியே ஜால்ரா அடிச்சே பொழைச்சிக்கலான்னு பார்க்குற. அப்படி பார்க்குன்ற போது நீ பேசுவதெல்லாம் சரிதான், அது வெக்கம் இல்லாமல் வெளியில வந்து பேசுற பாரு, இதை வந்து முட்டு கொடுக்குற பாரு, இங்கதான் உன் மூஞ்சில காரி துப்பணும்னு தோணுது. சீமான் பெரியார் மாநாடு நடத்துறாரு. சீமான் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் பெரியார், உங்களுக்கு வந்து இந்த ஈவே ராமசாமி பெரியாரா இருக்கலாம், எங்களுக்கு யார் யாரெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்லி தமிழ் முன்னோர்களை கொண்டு வந்து நிறுத்துறார் பெரியார் அப்படின்னு சொல்லி. அதை விமர்சிக்கிறார் இவர். எப்படி? பெரியாரின் வழித்தோன்றல், கொத்தடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய அந்த நாய் பெரியாருடைய வழித்தோன்றலா சனாதனத்தை எதிர்க்கிறோன்ற பேர்ல திமுக வீட்லயே சனாதனத்தை வளர்க்குது, சொந்த குடும்பத்துல சனாதனத்தை வளர்க்குது. அங்க இருந்துகிட்டு இவர் நான் சனாதனம் ஒழிக்கிற பாதையில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமானை விமர்சனம் பண்றாரு. இன்னைக்கு பல பேருக்கு சீமானை விமர்சிச்சாதான் சோறு, சீமானை விமர்சிக்கலாம் சோறு கிடையாது. அந்த நிலைமையில சீமானை விமர்சிக்கிறார். என்னன்னு, யாரெல்லாம் பெரியாரை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் கூட்டு வந்து வச்சுன்னு இவங்க தான் எங்களுக்கு பெரியாருன்றாங்க. ஆனா அவர்கள் இவங்களெல்லாம் தாண்டி பெரியார் தான் எங்களுக்கு பெரியாருன்னு சொல்றாரு. சீமான் சனாதன வழியில பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி உருட்டுறான். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்களுக்கு யார் பெரியாருன்னு நாங்க தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கு எங்க தமிழ் முன்னோர்கள் பெரியாருன்றோம். இப்ப ராமதாச பெரியாருன்னு சொன்னதுனால அது வேற வழி இல்லாம திருமாவளவனை சொன்னதா அவர் சொல்றாரு. அப்பவும் அண்ணன் சொல்றாரு, திருமாவளவனை இப்போ இருக்கிற திருமாவளவன் அவர்களை சொல்லல.
முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் நிற்பேன்னு சொன்னார்ல, அந்த திருமாவளவன் அவர்களைத்தான் பெரியார்னு அண்ணன் சீமான் சொன்னார். இப்போ இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்களை அவர் சொல்லவே முடியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை விடுதலை அடையணும், அவர்கள் வந்து மேல் நோக்கி வரணும், அவர்கள் வந்து அரசியல் புரட்சி அடையணும், அவர்கள் வந்து எழுச்சி பெறணும் அப்படின்னு நினைச்சார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்களை கொண்டு போய் கோபாலபுரத்துல கொத்தடிமையா வைக்கிறார். இன்னைக்கு வந்து அவர்கள் மீண்டு வரவே கூடாது, திமுகவுடைய பரம்பரை கொத்தடிமையாக மாறிடணும் அப்படின்னு விருப்பப்படுறார். அவரை சொல்லவே இல்லை. இதையெல்லாம் விமர்சிக்குது சீமான் பேசுறது தவறு, இந்த மாதிரி பேசக்கூடாது, சீமான் இந்த மாதிரி பேசுவது கொஞ்சம் கூட சரியில்லை, பெரியாரை வந்து விமர்சிக்க கூடாது, திராவிடர் கழகத்தை விமர்சிக்க கூடாது, திமுகவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுது. ஆனா பெரியார் என்ன சொன்னாரு, திமுக ஏன் உருவாச்சு அப்படிங்கிற எந்த ஒரு அறிவும் இல்லை. நல்லா பாருங்க, இந்த ஒரு பாட்டு வரும்ல, ஒரு தானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறோம் எல்லாத்தையும் விற்கிறோம்னு சொல்லிட்டு மானம் மரியாதை சூடு சொரணம் எல்லாத்தையும் கோபாலபுரத்துல போய் வித்துட்டான். சுத்தமா வித்துட்டு ஏதாவது போடுங்க ஏசமா, கையேந்தி நிக்கிறோம், எதையாவது போடுங்க, காலையில எலும்பு துண்டு போடுங்க, மதியத்துக்கு கொஞ்சம் கறி கஞ்சி ஊத்துங்க, கடைசி வரைக்கும் காலம் முடியிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்ல ஒரு நாயா இருந்து குலைப்போம் அப்படின்ற மாதிரி அந்த நிலைமைக்கு இறங்கிட்டான். ஆரம்பத்தில் எப்படி பேசணும் தெரியுங்களா? நிதி நிதின்னு பேர் வைக்கணும்னா கருணாநிதி வீட்டில் தான் பிறக்கணும், அவங்க வீட்டில் தான் நிதியும் புகழும் சேர்ந்த மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் எப்படி சேர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி திருக்குறளை உதாரணம் காட்டி பேசினது தான் அந்த நாய். ஆனால் இன்றைக்கு திமுக விட்டா வேற நாதி இல்லை, வழி இல்லை, பிழைக்கிறதுக்கு வேற வாய்ப்பே கிடையாது, நம்மளுக்கு வேற தெம்பும் கிடையாது, கடைசி வரைக்கும் நம்ம கொத்தடிமையாவே இருக்கணும் அப்படிங்கிற முயற்சியில போய் இந்த அளவுக்கு இறங்கிட்டான். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மானங்கெட்ட பொழப்பு பழைக்கிறதுக்கு எப்படி இவ்வளவு கேவலமா இறங்கி இந்த மானங்கெட்ட பொழப்பு பிழைக்கிறதுக்கு பதிலாக எங்கன்னா போய் மூட்டை தூக்கி பிழைக்கலாம், வேற ஏதாவது வந்து ஒரு காவா அடப்பெடுக்கிற வேலை செஞ்சு பிழைக்கலாம். இப்பயும் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கன்றாங்களா? இப்பயும் அறிவாலயத்துல காவா அடப்பெடுக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா, இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு பதில் நாகரிகமா மரியாதையோட சுயமரியாதையோட வேற ஏதாவது வேலை செய்யுங்க. சுயமரியாதை இயக்கத்தை தந்தது திமுக, இன்னைக்கு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தது திமுக, பெண் விடுதலை கற்றுக் கொடுத்தது திமுக பல பேர் பல விதமா உருட்டுறான். ஆனா அவன் எவனுமே சுயமரியாதையோட இருக்க மாட்டான். பாருங்க, சுயமரியாதை பேசக்கூடிய இவன் மூன்றாவது தலைமுறையை தூக்கி பிடிக்கிறான். யார? மூன்றாவது தலைமுறையை. இன்னும் நான்காவது தலைமுறை ஐந்தாவது தலைமுறைக்கும் கொத்தடிமை வேலை செய்வோன்றான், அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறேன்றான். இவனெல்லாம் வந்து சீமானை விமர்சிக்கிறதுக்கு தகுதி இருக்கான்றதான் நம்மளுடைய கேள்வி. இவர்கள் திருந்த போறதில்லை, இவர்கள் ஒருபோதும் திருந்த போறதில்லை, இவர்கள் கடைசி வரைக்கும் கொத்தடிமைகளாகவே இருப்பார்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.